ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள், பாதி நாட்கள். ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள் அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. செப்டம்பர் மாத பலன்கள் தனுசு ராசி நேயர்களே, உங்கள் உயர்வை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் முன்னேற்றத்தை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான செப்டம்பர் மாதம், மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தின் கிரக நிலையில் பார்த்தோமானால் தனுசு ராசி மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் சனி ராகு, ஏழாம் இடத்தில் குரு பகவான், உலக வெற்றி ஸ்தான சாதனை படைக்கக்கூடிய குரு பகவான், எட்டாம் இடத்தில் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, அதே நேரம் பத்தாம் இடத்தில் செவ்வாய். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள்.
ஆக முதலில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய, மூன்றாம் இடம் சாதாரண இடமும் இல்லை, செல்வங்கள், இடம் மாற்றம், செல்வங்கள் சேரக்கூடிய. நிச்சயமா தனுசு ராசியர்கள் இடமாற்றம் பண்ணியே தீர பண்ணியிருப்பீங்க. ஒரு இடமாற்றம் இல்ல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு இடம், ஒரு தைரியத்தோடு செயல்படக்கூடிய இடம், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தில் ஆயுள் ஸ்தானம், தீர்க்க ஆயுள், தைரியம், உடல் ஆரோக்கியம், ஒரு சிறப்பா இல்லை அற்புதமா அமைஞ்சிருக்கு. இப்ப அடுத்து ஏழாம் இடம் என்பது ஒரு ஜாதகருக்கு ஏழாம் இடம் வலிமை அடைந்தால் எல்லாருடைய ஆதரவும் அவருக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரும். தொழில்களில் இருந்தால் தொழில்களில் எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கும். ஒரு சமூகத்தில் ஒரு பதவி கிடைக்கும். ஒரு ஒரு தெய்வ வழிபாட்டில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அங்கே ஒரு பதவி கொடுப்பாங்க. ஊரில் ஊருக்குள்ள சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, சமூகத்தில் ஒரு பதவி, தொழில் உத்தியோகத்தில் நல்லா உயர்வு, இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏழாம் இடம் வந்து அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டு, ஒரு கூட்டு தொழில், நல்ல திருமண வாழ்க்கை, திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துல உலக வெற்றி. ஏழாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு உலக வெற்றி. உலகத்தில் என்னென்ன அனுபவிக்கணுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஏழாம் இடம். அரசாங்க, அரசியல், அரசியல் பதவி எல்லாமே ஏழாம் இடம் வலுத்து விட்டால் அந்த ஜாதகர் கொடுத்து வச்சால். இது தனுசு ராசி ஏழாம் இடத்துல இருக்கு. சரிங்களா? அடுத்து மேசம், சிம்மம், தனுசு, கும்பம். இதுல கிரகங்கள் வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். அப்ப சிம்மத்துல பாக்கிய, தனுசுக்கு பாக்கிய ஸ்தானத்துல பல உயர்வுகள் பெறக்கூடிய ஸ்தானத்துல சூரியன், புதன், கேது. அப்ப ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. அப்ப ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தா ஒரு உயர்வு, தந்தையால் உயர்வு பெறுவது, மனைவியால் உயர்வு பெறுவது, கணவன் மனைவியால் முன்னேற்றம் அடைவது, கணவன் மூலம் மனைவி முன்னேற்றம் அடைவது, கணவன் மூலம் மனைவி முன்னேற்றுவது, மனைவி மூலம் கணவன் முன்னேற்றம் அடைவது, அந்த வீட்டு சொத்துக்கள், இந்த வீட்டு சொத்துக்கள், இதெல்லாம் வந்து ஒரு சொத்து சுகங்கள் சேரக்கூடிய இடம், செல்வங்கள் சேரக்கூடிய இடங்க, பெருமைப்படக்கூடிய வாழக்கூடிய இடம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த சுக்கிரன், தனுசுக்கு சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதியாகி எட்டாம் இடத்தில் இருந்தால் எதிர்பாராத விபரீத ராஜயோகம். தனுசுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் விபரீத ராஜயோகம், பணபரஸ்தானத்துல பணத்தை கொட்டி தருகின்ற யோகத்தை நிச்சயமாக செய்யும். வருமானத்திற்கு எந்தவித தடையும் இல்லை. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது. சரிங்களா? அடுத்து வந்து இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதன், நல்ல பதவி, தொழில் நல்ல முன்னேற்றம், ஒரு பேரும் புகழும், உயர்ந்த பதவி, தொழிலில் சிறந்த முன்னேற்றம். ஏன்னா வியாபாரத்துக்குரியவன் அங்கே உட்கார்ந்துருக்கார். புதன் வியாபாரத்துக்கு அதிபதி, ஏழாம் அதிபதி. அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டு, பல ஒப்பந்தங்கள், பல பயணங்கள், ஒரு நிறைய பொருள்களை இங்கேருந்து அனுப்புறது, ஒரு பேக்கிங் பண்ணி பொருள் பொருள்களை நிறைய அனுப்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தொழிலாம் என்ன ரொம்ப ஒரு அக்ரிமெண்ட் ஒரு அக்ரிமெண்ட் படி இத்தனை இவ்வளோ இத்தனை பொருள்களை இங்கே அனுப்பி ஆகணும் அப்படின்ற தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அக்ரிமெண்ட் படி சிறப்பான தொழில் யோகம், முன்னேற்றங்கள் நல்லா இருக்குது. அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. சரிங்களா? அடுத்து பத்தாம் இடத்துல செவ்வாய். அதாவது பத்தாம் இடத்துல செவ்வாய் என்பது உங்க பிள்ளைகளுக்கு சொந்த தொழில் வைக்கக்கூடிய ஒரு யோகம். பூரிய இடத்துல ஒரு தொழில் உருவாக்கக்கூடிய யோகம். சொந்த இடத்துல ஒரு பூரிய இடத்துலையோ ஒரு சொந்த இடத்துலையோ ஒரு சொந்தமா தொழில் ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு யோகம். புரிஞ்சுட்டீங்களா? பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும். பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் நிச்சயமாக ஏற்படும். இது ஆரம்ப கிரக அமைப்புகள். இப்ப இந்த கிரக அமைப்புகள் ஒரு மாற்றம் வருது. என்ன மாற்றம் அப்படின்னா, பதிமூணாம் தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்ல புதன் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப ஏற்கனவே என்ன சொன்னேன், பத்தாம் இடம் தசம தொழில் ஸ்தானம். அப்ப இந்த செவ்வாயை பத்தி பேசும்போது அதற்கு ஏற்றவாறு பத்தாம் இடத்துக்கு தொழில்காரகன் தசம தொழில் ஸ்தானமே ஆட்சி பெறுகிறார். எப்ப பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்து. அப்ப நிச்சயமாக ஒரு பதவி கிடைக்கும், நிச்சயமாக தொழில் அமைக்கிறீங்க, ஒரு தொழிலை நிச்சயமா உருவாக்குறீங்க, ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்குறீங்க, உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள். சரி, அடுத்ததா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பதிமூணுக்கு அடுத்து பதினாலு ஒன்பது மூன்று கிரகங்கள் வரிசையா மாறுது அடுத்த தேதியில. செவ்வாய் எங்க வராரு? உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். பதினோராம் இடம். பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து பதினோராம் இடத்துக்கு வந்துடுறாரு. சூப்பர், ரொம்ப பிரமாதம். ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டக்காரகன், திடீர் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய முதலீட்டுக்காரகன். அந்த முதலீட்டின் மூலம் லாபத்தை அடைவது பதினோராம் இடம். ரொம்ப பிரமாதம். பதினோராம் இடத்துக்கு செவ்வாய் வந்துடுறார். அப்போ பூமிகளாலும் வாகனத்தாலும் தொழில்களாலும் வருமானத்தாலும் முதலீட்டாலும் செய்கின்ற தொழில்களாலும் நல்ல வருமானம், லாபம். சரி, அடுத்ததாக ஒன்று, அடுத்து பதினஞ்சு, பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அடுத்து பதினஞ்சுல என்ன மாற்றம்? பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுக்கிரன் சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது பாக்கியஸ்தானம். அப்ப இதுல என்ன ஒரு விசேஷம்னா, பெரியவங்க வீட்டுல ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால தந்தை பெரியவங்க, தந்தை யாராவது இருந்தால், தாத்தா பாட்டி யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்தும், ரோகத்தை கொடுக்கும். வயசானவங்க யாராக இருந்தால் அவங்களுக்கு ரோகத்தை ஏற்படுத்துமே தவிர உங்களுக்கு உங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்கும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. சரிங்களா? ஆக நிச்சயமாக வந்து மிகப்பெரிய லட்சியங்கள், ஆசைகள், தொழில் நிறுவனங்கள், மிகப்பெரிய பதவி யோகங்கள் இந்த ஆவணி மாதம் என்பது நிச்சயமாக, அதாவது இந்த செப்டம்பர் மாதம், ஆவணி மாதத்தில் பாதி, புரட்டாசியில் பாதி, ஆவணியில் பாதி, புரட்டாசியில் பாதி, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் செப்டம்பர் மாதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து ரொம்ப யோகமும் ஆவணி மாதத்தினுடைய யோகம் சிறப்பாக அமைந்து ரெண்டும் சேர்ந்து ஒன்பதாம் செப்டம்பர் மாதம் அமைந்து விடுகிறது. இந்த செப்டம்பர் மாதத்தில் உறுதியாக மிகப்பெரிய யோகத்தை, மிகப்பெரிய பதவி யோகத்தை, செல்வ யோகத்தை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் பெறுவார்கள். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தனுசு ராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்களுக்குன்னு ரொம்ப நாள் ஒரு பிரச்சனை இருக்கும். ரொம்ப நாள் தொழில் பிரச்சனைகள், ரொம்ப நாள் க பொருளாதார கடன் பிரச்சனைகள், இல்லை சொத்து பிரச்சனைகள், திருமண யோகங்கள், திருமண தடைகள், புத்திர தடைகள், ஏதாவது ரொம்ப நாள் அது நடக்கலை இது நடக்கலை ஒரு வேதனை, மனசுக்குள்ளேயே வேதனைப்பட்டு இருப்பீங்க. இது எப்ப நடக்குன்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். உங்களுக்கு நடக்காத காரியங்களை இப்ப இப்பதான் நடக்கும் அப்படின்னு பிரம்மன் நிச்சயமா ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். கிரகங்கள் அந்தந்த காரகத்துவம் அடைந்த கிரகங்கள் எந்த காரியத்தை நடத்துறதுக்காக எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோ அது நிச்சயமா நடக்கும். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், நீங்க உங்க ஜாதகம் தப்பா இல்லாட்டி சொல்லக்கூடிய ஜோசியர் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்ல நேரத்தை ஒதுக்குங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு அருமையான நேரத்தை, டயத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க, சொன்னது நடக்கும். அதுதான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில், நல்ல நேரத்தில், நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.